வகுத்தவர் பொருளையும் களனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்த தமிழர்கள் உலகத்தில் எம்மொழியும் தற்கோம் நகங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்கோம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இழந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை உனாலும் அடையாளம் காட்ட முடியாது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தொடர்பு கருவி ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர் தான் தமிழுக்கு அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேரில் உலகத்தில் எத்தனை மொழி இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இடங்கள் நிலங்கள் எந்த மொழியிலேயாவது கனட கனட குமரன் எவராது தன் மொழி தாய்மொழியை தன் பெயரோட வச்ச ஒரு மாநிலம் சொல்றா ஒரு மொழி சொல்றா பிரெஞ்சுக்காரன் தன் மொழி பேர் தன் பிரெஞ்சு தன் பேர் வச்சிருக்கானா இங்கிலீஷ்கார வச்சிருக்கானா இல்ல கன்னடர் தெலுங்கர் மலையாளி துழுவர் உரு இந்தி மராட்டி யாராவது ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம் ஒரே ஒரு இனம் தமிழ் குமரன் தமிழ் அரசன் தமிழ் அமுது தமிழ் செல்வி தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன்தான் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் மொழி என் தெரியாதவன் அரேபியன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியின் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊரே யாத கம்பன் கபிலன் இளநோய் எல்லாரும் நம் முன்னார்கள் உலகு உலகு ஊலகு என்றுதான் ஊலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார்